அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Mushh Kitchen. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப டேஸ்ட்டாக ஈஸியாக வெள்ளை குருமா நண்டு அருமையாக பண்ண போகிறோங்க. நண்டு வெள்ளையாக குருமாவாக சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறோம். வாங்க பார்ப்போம். இப்போ நம்ம வெள்ளை நண்டு குருமா பண்ண போகிறோம் சூப்பராக. அதுக்கு அரை மூடி தேங்காய், நான் அரை கிலோ நண்டில் பண்ணுறேன். அரை மூடி தேங்காய், மீடியமான தேங்காவாக இருந்தால் அரை மூடி, நான் பெரிய தேங்காய் இருந்தால் அந்த அரை மூடியிலேயே அரைவாசி போட்டால் போதும். அதை மிக்சி கப்பில் போட்டுக்கலாங்க. அது கூட வெள்ளை மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நான் தண்ணியில் ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட போட்டுக்கிடுங்க. வெள்ளை மிளகு கொஞ்சம் ஊற வச்சு போட்டேன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு வந்து நல்லா சாப்பிட்டு அரையும். அதே மாதிரி ஒரு ஐம்பது கிராம் முந்திரி அதையும் இது கூட போட்டுக்குவோம். இது எல்லாத்தையும் நல்லா ஃபைனாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்கணுங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துடலாம். அரைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணியை ஊற்றிக்குவோம். கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அரைச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சாச்சு. இப்போ வாங்க நம்ம நண்டு வெள்ளை குருமா பண்ணிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சாச்சுங்க. அது கடாய் சூடான பிறகு ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கிடுங்க. அதுவும் சூடாகட்டும். இப்போ கடாய் ஓரளவு சூடாயிருச்சு, எண்ணெயை ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சுங்க. சும்மா ரெண்டு மூணு ஏலக்காய், கிராம்பு, சின்ன துண்டு பட்டையை போட்டுக்கிடுங்க. அது கொஞ்சம் லைட்டாக ரோஸ்டட் ஆகட்டும். ஒரு பெரிய சைஸு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி அதையும் போட்டுக்கிடுங்க. அதுவும் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கட்டுங்க. வதங்குறதுக்கு முன்னாடி லைட்டாக உப்பு போட்டுக்குவோம், கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிருங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் ஓரளவு வதங்கிருச்சு. உங்கள்கிட்ட இந்த ரம்ப இலை கிடைச்சா போட்டுக்கிடுங்க, நல்லா வாசனையாக இருக்கும் குருமாங்க. போட்டு பரட்டி விட்டுக்குவோம். இப்போ ரம்ப இலை போட்டாச்சு. வெங்காயம்லாம் ஓரளவு வதங்கிருச்சுங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிடுங்க. அது நல்லா வதக்கிடலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு நான் இந்த குருமாக்கு தக்காளி சேர்க்கலை, மிளகாத்தூள் சேர்க்கலை, மஞ்சத்தூள் சேர்க்கலை. அதெல்லாம் சேர்த்துன்னு வச்சுக்கலாம் உங்களுக்கு கலர் மாறி போயிடும், வெள்ளையாக ஒயிட்டாக வராது. அதுக்கு தான் இதெல்லாம் சேர்க்கலை. இப்போ வந்து தக்காளிக்கு பதிலாக நம்ம தயிர் சேர்க்க போகிறோம், புளிப்பு லைட்டாக புளிப்புக்கு. இப்போ என்னன்னா காரத்துக்கு பதிலாக பச்சை மிளகாய் கொஞ்சம், உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் ஜாஸ்தியாக போட்டுக்கிடுங்க. போட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ பச்சை மிளகா போட்ட பிறகு ஒரு நூறு எம்எல் கெட்டியான தயிர் அதை ஊற்றி அதையே வதக்கிக்குவோம். நல்லா பெரட்டி விட்டுடலாம்.
இப்போ தயிர் போட்டு நல்லா வதக்கின பிறகு அரை கிலோ நண்டு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சதுங்க. அதை போட்டு பெரட்டி விட்டுக்கலாம். நல்லா பெரட்டிக்கிடுங்க. இப்போ நண்டு போட்டு ஒரு நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியமாக அடுப்பை மீடியமாக வச்சு மூடி போட்டுக்கிடுங்க. அஞ்சு நிமிஷம் அதை அப்படியே குக் ஆகட்டுங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் வேக வச்சோம். மூடியை திறந்து பார்த்துடலாம். ஓகே, ஓரளவு வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ என்ன செய்யணும்னா, நான் ஏற்கனவே த தயிர் உடைய தண்ணி, அந்த நண்டுலேருந்து தண்ணி இறங்கும், அது மட்டும்தான். நான் எக்ஸ்ட்ராவெலாம் தண்ணி ஊற்றலை. எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றினா குருமா வந்து கொஞ்சம் கெட்டி இல்லாமல் தனியாக போயிடும். இப்போ ஓகே, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. உப்புலாம் பார்த்துக்கிடுங்க. நம்ம வந்து இந்த பேஸ்ட் அரைச்சி வச்சோம்ல, அதை ஃபுல்லாக ஊற்றிக்கலாங்க. மிக்சியில் கொஞ்சம் தண்ணி அரை அலசி விட்டு ஊற்றிக்கிடுங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். என்ன செய்யணும்னா, நம்ம அடுப்பு வந்து ஸ்லோவில் வச்சுக்கிடுங்க. ஏன்னா நம்ம இல்லை தேங்காய் முந்திரிலாம் சேர்த்துருக்கனால நீங்கள் மீடியமாக வச்சாலும் ஹையில் வச்சாலும் அடி பிடிச்சி போயிடும். அதனால் நீங்கள் என்ன செய்யணும்னா ஸ்லோவாக வச்சுக்கிடுங்க. ஸ்லோவாக வச்சு நம்ம ஒரு பத்து நிமிஷம் குக் பண்ணுவோம். மேலாப்பில் கொஞ்சம் புதினா மல்லி தூவிக்கலாம். அப்படியே லைட்டாக பெரட்டி விட்டுட்டு மூடியை போட்டுக்குவோம். மூடி போடுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும்னா, இதோடைய டேஸ்ட்டை கூட்டி விடுறதுக்கு ரொம்ப அப்படியே டாப்பாக வரும். லைட்டாக கொஞ்சமாக சீனி பிஞ்சு சுகர் இப்படி போட்டு தூவி விட்டுன்னு வச்சுக்கலேன், சூப்பராக உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். காரத்துக்கு பச்சை மிளகா தாங்க சேர்க்கணும். பாருங்கள், கலரே மாறாமல் ஒயிட்டாக இருக்குது. நீங்கள் தக்காளி போட்டுறக்கூடாது, மிளகாத்தூளோ இல்லை மஞ்சத்தூளோ போட்டுறக்கூடாது. இப்படி பண்ணாதான் உங்களுக்கு வெள்ளை குருமாவாக வரும். அப்படியே ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டுங்க, மூடி போட்டுக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் நம்ம ஸ்லோவாக வச்சு குக் பண்ணாங்க. மூடியை திறந்துடலாம். பாருங்க, ஓரளவு நல்லா வெந்துருச்சு. லைட்டாக பெரட்டி விட்டுக்குவோம். இப்போ என்ன செய்யணும்னா, அதுக்கு மேலே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கணும்னு வச்சுக்கலாம். ரொம்ப டாப்பாக டேஸ்ட்டாகவும் ரொம்ப மணமாகவும் இருக்கும். கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். இப்போ நெய் ஊற்றியாச்சு. உப்புலாம் பார்த்துக்கிடுங்க. நல்லா காரமாகவும் இருக்குது, பச்சை மிளகாவும் சேர்த்துருக்குறோம். அதில் வெள்ளை மிளகும் சேர்த்துருக்கனால ஓரளவு நல்லா காரமாக இருக்குது. அடுப்பை அமர்த்திடலாங்க. சூப்பராக உங்களுக்கு வெள்ளை குருமா, நண்டு வெள்ளை குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக வெள்ளை குருமா நண்டு அருமையாக பண்ணியாச்சுங்க. இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை விட ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம்.